வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து ரீல்ஸு அப்லோட் பண்ண போச்சில் வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகும். பட் ஆனால் உங்களோட போஸ்ட்லேயோ இல்லாட்ட உங்களோட பேஜ்லேயோ வந்து போய் ஷோ ஆகாது. ஸோ அதே மாதிரி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக உங்களோட செட்டிங்ஸில் இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ண பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட்டிங்ஸ் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து இப்போ செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இந்த செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியான்னு இருக்கும். பார்த்தீங்களா? அந்த மீடியா இந்த மீடியாவை கிளிக் பண்ணுங்கள். இந்த மீடியாவை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக கீழே வந்து வரப்போக இதில் வந்து ஆட்டோமேட்டிக் ஏபி டெஸ்டிங்னு இருக்கும். இந்த ஆட்டோமேட்டிக் ஏபி டெஸ்டிங் வந்து எனேபிளில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரீல்ஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகும். பட் ஆனால் உங்களுக்கு வந்து போஸ்ட்டில் ஷோ ஆகாது. அதனால் இந்த எனேபிள் ஆ ஆட்டோ ஏபி டெஸ்டிங் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அப்படி ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரீல்ஸ் வந்து அப்லோட் ஆகும், உங்கள் போஸ்ட்லேயும் காமிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹோமில் போயிட்டு உங்களுக்கு இந்த நம்ம நார்மல் பேஜில் போயிட்டு இந்த மேலே இந்த ப்ரொஃபைல் ப்ரொஃபைலை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து செட்டிங்னு வரும். அந்த செட்டிங்கில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீடியான்னு இருக்கும். மீடியாவில் இருக்கிறதுலே பாட்டமில் ஆட்டோமேட்டிக் ஏபி டெஸ்டிங் இருக்கும். அதை டிசேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி டிசேபிள் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அப்லோட் ஆகிறது வந்து உங்களுக்கு ஷோ ஆகும், இல்லைன்னா ஷோ ஆகாது. எனக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு. இதை நானும் வேறு ஒரு வீடியோவை பார்த்து தான் கண்டுபிடிச்சி உங்களுக்கு தமிழில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you friends. இதில் வந்து பாருங்கள், செட்டிங்ஸில் தான் போய் எடுத்துக்கணும். இந்த செட்டிங்ஸு செட்டிங்ஸில் தான் இருக்கும். ஓகேங்களா? Thank you.